ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், உனக்கு மிக அருகிலேயே. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். உபாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனம். ஒவ்வொரு நாளும் எருசலேமில் உள்ள ஒரு தபால் நிலையத்தில் விநியோகிக்க முடியாத குவியலான கடிதங்களை பிரிப்பதில் வேலையாட்கள் ஈடுபட்டுள்ளனர். எப்படியாயிலும் அவற்றை அதனதன் பெறுநரிடம் கொடுத்துவிட வேண்டும் என்ற நோக்கோடு செயல்படுகின்றனர். அநேக கடிதங்கள் தேவனுக்கு கடிதங்கள் என்ற பெட்டியை அடைகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான இத்தகைய கடிதங்கள் வருகின்றன. அவற்றில் விலாசம் தேவனுக்கு அல்லது இயேசுவுக்கு என்று எழுதப்பட்டிருக்கும். இவற்றை என்ன செய்வது என்று அறியாது திகைத்த ஒரு பணியாளர் அவற்றை எடுத்துச் சென்று ஜெருசலேமின் மேற்கு பக்க சுவரில் உள்ள கற்களுக்கு இடையேயுள்ள மற்ற கடிதங்களோடு வைத்தார். அதிலுள்ள அநேக கடிதங்களில் வேலைக்காகவும் தனக்கு கணவன் அல்லது மனைவி கிடைக்க வேண்டும் என்றும் அல்லது நல்ல சுகத்திற்காகவும் வேண்டி எழுதப்பட்டிருக்கும். சிலர் பாவ மன்னிப்பை வேண்டியும் வேறு சிலர் தேவனுக்கு நன்றியை தெரிவித்தும் எழுதியுள்ளனர். ஒரு மனிதன் மரித்து போன தன்னுடைய மனைவி கனவில் வர வேண்டும், ஏனெனில் அவளை பார்க்க ஏங்கிக் கொண்டிருப்பதாக எழுதியிருக்கின்றார். ஒவ்வொரு அனுப்புனரும் தங்களின் கடிதம் தேவனை சேர்ந்து விட்டால் தேவன் கவனித்துக் கொள்வார் என்று நம்புகின்றனர். இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தின் வழியே பயணம் செய்கையில் அநேக செய்திகளை கற்றுக்கொண்டனர். அவற்றில் ஒன்று, அவர்களின் தேவன் மற்ற தேவர்களைப் போல தூரத்தில் இருப்பவர் அல்ல, செவிடானவரும் அல்ல, ஒரே இடத்தில்தான் இருப்பார். நீண்ட பயணம் செய்வதாலோ அல்லது பன்னாட்டு மெயில் மூலமாகவோ தான் அவரை அடையக்கூடும் என்பதாகவும் அல்ல. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறார். உபாகமம் 4வது அதிகாரம் 7வது வசனம். இது ஒரு புரட்சிகரமான செய்தி அல்லவா? மற்றவர்கள் இவ்வாறு கூற முடியுமா? தேவன் எருசலேமில் மட்டும் வாழவில்லை. நாம் எங்கிருந்தாலும் அவர் நமக்கு மிக அருகிலேயே இருக்கிறார். சிலர் இந்த உண்மையை இன்னமும் கண்டுபிடிக்காமல் இருக்கின்றனர். அந்த கடிதங்கள் ஒவ்வொன்றிற்கும் தேவன் உன் அருகில்தான் இருக்கிறார், அவரிடம் பேசு என்று பதில் அனுப்பினால் அவர்களும் உண்மையை கண்டுபிடிக்க கூடுமே. கூறினவர் செரிடன் வாய்சி. தேவன் நம்முடைய அருகிலேயே இருக்கிறார் என்பது நமக்கு கிடைப்பதற்கரிய ஈவு. அதை நாம் ஏன் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது? தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்க ஆயத்தமாய் இருக்கிறார் என்பதை நம் வாழ்வில் யாரிடம் தெரிவிக்கப் போகின்றோம்?
ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.